ஹலோ மக்களே, welcome to Sevai Kathir YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இறுதி வாக்காளர் பட்டியல் என்னைக்கு வெளியிடுறாங்க, அது மட்டும் இல்லாமல் வரை வாக்காளர் பட்டியலில் இன்னும் எத்தனை பேர் பெயர் சேர்க்கலை, அவங்க சேர்க்கறதுக்கான என்னைக்கு லாஸ்ட் டேட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கான ரிசல்ட்டு, அவங்களுக்கான இப்போ வரை வாக்காளர் பட்டியலில் அப்ளை பண்ணி அவங்களுக்கு வராதவங்க திரும்ப புதுசாக அப்ளை பண்ணி அவங்களுக்கான ஓட்டர் ஐடி என்னைக்கு வரும், இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வரை வாக்காளர் பட்டியலுக்கான லேட்டஸ்ட் நியூஸ் வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க திருத்தங்கள் செய்ய முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் பேர் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொண்ணூறு பர்சன்டேஜ் விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை நிறைவு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. february பதினேழு முதல் புதிய வாக்காளர் அட்டை விரைவில் விரைவு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. திட்டமிட்டபடி தமிழ்நாட்டில் வரும் february பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் தகவல் வெளியிட்டிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா திருத்தங்கள் செய்ய இப்போ வரை வாக்காளர் பட்டியல் ரிலீஸ் பண்ணாங்க. அதில் முப்பத்தி நாலு புள்ளி எழுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து பேரை சேர்க்கவோ இல்லை திருத்தம் செய்யவோ விண்ணப்பிச்சிருக்காங்க. அதில் தொண்ணூறு பர்சன்டேஜ் விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை ஆல்ரெடி முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. மீதி இன்னும் ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் அவங்க அதுக்கான பரிசீலனை செய்யணும்னு சொல்றாங்க. இவங்க எல்லாத்துக்கும் இப்ப திரும்ப வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தவங்க எல்லாருக்குமே வந்து பிப்ரவரி பதினேழுக்கு முன்னாடியே வந்து அவங்களோட அடையாள அட்டை வந்து விரைவு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம திட்டமிட்டபடி february 17 பிப்ரவரி பதினேழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் அப்படின்னு இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்காங்க. இப்ப நம்ம வரை வாக்காளர் பட்டியல்ல எப்படி பாக்குறது, உங்களோட நேம் இருக்கா இல்லையா எப்படி பாக்குறது, அதுக்கப்புறம் இறுதி வாக்காளர் பட்டியல்ல உங்க பேர் எப்படி இருக்கா இல்லையான்னு பாக்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஓட்டர் ரிலேட்டடான எல்லா சேவைகளுக்கும் நீங்க இந்த வெப்பேஜுக்கு தான் வரணும். Voters dot E C I dot government dot in இந்த வெப்பேஜ் தான் வந்து ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல். நீங்க ஓட்டர் ஐடி டவுன்லோட் பண்றது, ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்றது, இல்ல தொகுதி மாற்று மாத்துறது, மொத்த எல்லாத்துக்குமே வந்து இந்த வெப்சைட் தான் அஃபிஷியல் வெப்சைட்டு. அவங்க இது வச்சிருக்காங்க. இறுதி வாக்காளர் பட்டியலில் உங்க பேர் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு search your name இந்த last S I R six twenty twenty six அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட எலக்டர் டீடைல்ஸ், உங்களோட ஓட்டர் ஐடி டீடைல்ஸை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சர்ச் இந்த லாஸ்ட் எஸ்ஐஆர் இ ரோல் அதை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களோட என்ன ஸ்டேட், உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். இங்கே உங்களோட ஸ்டேட் இங்கே எடுத்துக்கிட்டு இங்கே உங்களோட டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணி, அப்புறம் உங்களோட தொகுதியை செலக்ட் பண்ணி, அப்புறம் உங்களோட போலிங் ஸ்டேஷன் சர்ச் பண்ணி வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஃபுல் லிஸ்ட்டு ஓப்பன் ஆகும். அப்படி இல்லாமல் உங்கள் நேமை மட்டும் நீங்கள் சர்ச் பண்ணணும்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டேட் இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிவிடுங்க. செலக்ட் பண்ணி உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் உங்களோட தொகுதி எந்த தொகுதின்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிடுங்க. இங்கே உங்களுக்கான நேமை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி இங்கே தெரியிற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க.
சர்ச் கொடுத்தீங்கன்னா அந்த நேமில் இருக்க அந்த தொகுதியில் இருக்க எல்லார் பேரும் காட்டும். நீங்கள் இங்கே உங்களோட பேர் இருக்கா இல்லையான்னு ஈஸியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிராஃப்ட் ஓட்டர் லிஸ்ட் வரை வாக்காளர் பட்டியலில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி ஈஸியாக இங்கே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த நேமுக்கு அந்த ஏஜில் அந்த தொகுதியில் யார் யார் இருக்காங்கன்னு சொல்லி மொத்த டீட்டெயில்ஸ் இங்கே காட்டும். இதை வச்சு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே சர்ச் இந்த லாஸ்ட் எஸ்ஐஆர் இ ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு. இங்கே வந்து உங்களுக்கான ஸ்டேட் இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணிடுங்க. ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டு உங்களுக்கான டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்களோட தொகுதி என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணிட்டு உங்களோட போலிங் ஸ்டேஷன் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுங்க. செலக்ட் பண்ணி இங்கே வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும். அந்த போலிங் ஸ்டேஷனில் ஓட்டு போடுறவங்களோட ஃபுல் லிஸ்ட்டு இங்கே ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பேர் இருக்கா இல்லையான்னு சொல்லி ஈஸியாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கான நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்கறது. அதை நீங்கள் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்க நேம் இருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் இதில் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இங்கே ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் இருக்கும், submit document against notice issued. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டிசம்பரில் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களோட பேரண்ட்ஸ் இல்லைன்னா உங்களோட ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைவு வாக்காளர் பட்டியலில் நேம் இல்லை அவங்களோட நம்பர் ஏதாவது தப்பாக கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்ஐஆர் நோட்டீஸ் வந்திருக்கும். அந்த நோட்டீஸ்க்கு நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணுன்னு சொல்லி இந்த submit document against notice issued இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணி உங்களோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணி இங்கே கேப்சா என்டர் பண்ணி ரெக்வஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நோட்டீஸ் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லி நீங்கள் ஈஸியாக பார்த்துக்கலாம். அது மூலயமா நீங்கள் வந்து நோட்டீஸ் வந்திருந்தாலும் அது டவு இங்கே என்னென்ன டாக்குமெண்ட் கேட்டிருக்காங்கன்னு சொல்லி அது எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி நீங்கள் இதை சப்மிட் பண்ணிடலாம். இதில் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ரைட் சைடில் டவுன்லோடு எலக்ட்ரல் ரோல் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான எலக்ட்ரல் ரோலை நீங்கள் இங்கே டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நியூ ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன், நீங்கள் வந்து பதினெட்டு வயசு நிரம்பி இருந்தீங்கன்னா உங்களுக்கான நியூ ஓட்டர் அப்ளை பண்ணணும்னா இந்த ஃபார்ம் சிக்ஸ்ன்னு இருக்கீங்களா, இந்த ஃபார்ம் சிக்ஸை கிளிக் பண்ணி இதுக்கான இதுவை நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் டெலிட் பண்ணாலும் டெலிட் பண்ணிக்கலாம் உங்களோட நேமை. இல்லை உங்களோட ஓட்டர் லிஸ்ட்டில் ஓட்டர் ஐடியில் ஏதாவது டீட்டெயில்ஸ் கரெக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம் இந்த ஆப்ஷன் வச்சு. இப்போ வந்து இ எபிக் உங்களோட எபிக் கார்டு டவுன்லோட் பண்ணணும்னா இங்கே டவுன்லோட் ஒரு ஆப்ஷன் இருக்குது. உங்களோட நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறது இங்கே சர்ச் your name இந்த ஓட்டர் லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இங்கே வந்து உங்களுக்கான லாங்குவேஜ் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எபிக் நம்பர் இங்கே கேட்கும். எபிக் நம்பர் என்டர் பண்ணி உங்களோட மாநிலம் உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி என்டர் பண்ணி இங்கே தெரியுற கேப்சர் என்டர் பண்ணி சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கா இல்லையான்னு ஈஸியாக பார்த்துக்கலாம். அது இல்லாமல் இங்கே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து உங்களோட ஓட்டர் ஐடியை வச்சு நீங்கள் சர்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் செலக்ட் சர்ச் பண்ணிக்கலாம். இங்கே வந்து ஃபர்ஸ்ட்டு உங்களோட ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
உங்களோட ஸ்டேட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இங்கே உங்களோட லாங்குவேஜை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து உங்களோட நேம், உங்களோட உறவினர் நேமு, பிறந்த தேதி, வயது, உங்களோட பாலினம் என்னன்னு சொல்லி எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்து இங்கே சர்ச் கொடுத்தீங்கன்னா உங்களோட நேம் வரும். அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களோட ஓட்டர் ஐடியை வச்சு சர்ச் பண்ணலாம், உங்களோட டீட்டெயில்ஸ் வச்சு சர்ச் பண்ணலாம், இல்லைனா உங்களோட மொபைல் நம்பரை வச்சு கூட நீங்கள் ஈஸியாக சர்ச் பண்ணலாம். இங்கே மொபைல் நம்பரை வச்சு சர்ச் பண்ணுறதுக்கு இங்கே ரைட் சைடில் வந்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுங்க. இங்கே உங்களோட லாங்குவேஜ் என்னன்னு சொல்லி செலக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் உங்களோட மொபைல் நம்பரை இங்கே என்டர் பண்ணிவிடுங்க. மொபைல் நம்பர் என்டர் பண்ணி இங்கே தெரியிற கேப்சாவை என்டர் பண்ணிவிடுங்க. கேப்சாவை என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி இங்கே நீங்கள் என்டர் பண்ணிவிடுங்க. என்டர் பண்ணி சர்ச் கொடுத்துருங்க. சர்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான நேம் இந்த மாதிரி தான் வரும். உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் பேர் இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட எபிக் நம்பர் வரும், உங்களோட நேம் வரும், அதுக்கப்புறம் உங்களோட ஏஜ் என்னன்னு சொல்லி வரும், அப்புறம் ரிலேட்டிவ் நேம், உங்களோட ரிலேட்டிவ் நேம் வரும், உங்களோட ஸ்டேட் வரும், டிஸ்ட்ரிக்ட் வரும், நீங்கள் எந்த இடத்துல ஓட்டு போடுறீங்க, எந்த தொகுதின்னு சொல்லி வரும், உங்களோட பார்ட் என்ன, நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் ஓட்டு போடுறீங்க, உங்களோட பார்ட் டூ, உங்களுக்கான பார்ட் நம்பர் வரும், உங்களோட போலிங் ஸ்டேஷன் வரும், அப்புறம் உங்களோட சீரியல் நம்பர், இங்கே சீரியல் நம்பர் சொல்லி வந்துடும். இங்கே ஆக்ஷன் வியூ டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே வரும். நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாக்காளர் விவரங்கள்னு சொல்லி இங்கே எல்லாமே வரும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், கடைசி பெயர் அதெல்லாம் வரும், உறவினர் பெயர், உங்களோட ஏஜ் என்ன, உங்களோட பாலினம் என்ன, உங்களோட எபிக் நம்பர் என்ன, உங்களோட ஸ்டேட் என்னன்னு சொல்லி வரும். நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணால் இங்கே பண்ணிக்கலாம், அதுக்கான ஆப்ஷன் இங்கே காட்டுறாங்க. அப்படியே கீழே தள்ளி வந்தாலும் உங்களோட டீட்டெயில்ஸ் மொத்தமே இங்கே வந்துடும். நீங்கள் என்னென்ன பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் ஆஃப் எலெக்ஷன் ஆஃபீஸர், நீங்கள் வந்து டிஇஓ அவங்களோட நேம் வரும், இஆர்ஓ நேம் வரும், அப்புறம் பிஎல்ஓ உங்களுக்கான பர்டிகுலர் பிஎல்ஓ டீட்டெயில்ஸ் இங்கே எல்லாமே வரும், நீங்கள் பார்த்துக்கலாம். வாக்காளர் தகவல்களை அச்சிடவும், பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன், இங்கே இங்கே பிரிண்ட் ஓட்டர் இன்ஃபர்மேஷன் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கான ஓட்டர் இன்ஃபர்மேஷன் ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிரிண்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த இந்த இதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஓட்டர் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா இல்லையான்னு எப்படி சொல்லின்னு சொல்லி பார்த்தோம். அதை சர்ச் பண்ணிக்கலாம். உங்களோட போலிங் ஸ்டேஷனை சர்ச் பண்ணிங்கன்னா உங்களோட நேம் பர்டிகுலராக வந்துடும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக உங்கள் நேம் வந்து லாஸ்ட் எஸ்ஐஆரில் இருக்கா இல்லையான்னு சொல்லி பார்த்துக்கலாம். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.